திமுக அரசு பொறுப்பேற்று நான்கு ஆண்டுகள் நிறைவடைந்த நிலையில் சென்னை கிழக்கு மாவட்ட திமுக சார்பில் சென்னை பாரிமுனையில் உள்ள ராஜா Annamalai மன்றத்தில் திமுக அரசின் நான்காண்டு சாதனைகளை விளக்கும் கருத்தரங்கு நடைபெற்றது. இதில் திமுக மாநிலங்களவை உறுப்பினர் திருச்சி சிவா பங்கேற்று உரையாற்றினார். அதன் காட்சிகளை பார்க்கலாம்.
நாளையும் நாளை மறுதினமும் இரண்டு நாட்கள் முழுமையாக திருச்சி மாவட்டத்தில் பல்வேறு நிகழ்ச்சிகளிலே பங்கேற்பதற்காக நம்முடைய கழகத்தின் தலைவரும் முதலமைச்சரும் வர இருக்கின்றார்கள். அதன் பொருட்டு நான் முன்னதாக செல்ல வேண்டிய நிர்பந்தத்தின் காரணமாக எனக்கு பின்னால் உரை வீச்சு நிகழ்த்த இருக்கின்ற இவருடைய உரைகளை நீங்களும் அமைச்சர் தம்பி சேகர் பாபுவும் கேட்க நான் செல்லுகிற வழியிலே கேட்டுக்கொண்டு செல்வேன் என்பதை முன்கூட்டியே சொல்லி, எந்த காரணத்தை சொல்லியும் இது போன்ற வாய்ப்புகளை தட்டி கழித்து விடக்கூடாது என்ற காரணத்தினால் இருபத்தி நாலு மணி நேரத்தில் நம்முடைய மாவட்ட கழக செயலாளரும் அமைச்சருமான தம்பி சேகர் பாபு இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிறார். ஒரு வருடம் முழுவதும் கழக நிகழ்ச்சிகளை ஏதாவது ஒரு வகையில் ஏதாவது ஒரு மூலையிலே தொடர்ந்து நடத்துகிற ஒரு தனிப்பெரும் பெருமை அவருக்கு உண்டு. இந்த கூட்டத்திலே கலந்து கொள்ள வேண்டும் என்று அவர் என்னிடம் சொன்ன பொழுது, சரியாக இந்த மே ஏழாம் தேதி தலைவர் முதலமைச்சராக பொறுப்பேற்ற நாள் முதல் கூட்டமாக நீங்கள் இதிலே கலந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டு நான் இங்கு வந்து இதில் உரையாற்றுகின்றேன். உரையாற்ற கொடுத்திருக்கிற தலைப்பில் நான் பேசுவதற்கு முன்னால் ஒன்றை சொல்லியாக வேண்டும். வந்திருக்கிற தோழர்களுக்கு இது மிக முக்கியமான காலகட்டம் என்பதால், இந்திய எல்லையிலே போர் மேகங்கள், பாகிஸ்தானோடு இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிற உரசல், தீவிரவாதிகள் அத்துமீறி இந்தியாவிற்குள்ளே நுழைந்து அப்பாவி பொதுமக்கள் இருபத்தாறு பேர் உயிரை பலி கொண்டதற்கு இன்று இந்திய அரசாங்கம் தீவிரவாதிகளின் முகாம்களின் மீது தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கின்றது. இதனுடைய தொடர்ச்சி என்னாகும், என்னென்ன விளைவுகள் ஏற்படும் என்ற கேள்விகள் எல்லா திசையிலும் எதிரொலித்துக் கொண்டிருக்கிறது. நாளைய தினம் நாடாளுமன்றத்தில் டெல்லியில் அனைத்து கட்சி கூட்டத்தை அரசாங்கம் கூட்டியிருக்கின்றது. ஆனால் நான் முதலமைச்சருடைய நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வேண்டிய நிகழ்ச்சியில் கழகத்தின் சார்பில் நிச்சயமாக நம்முடைய குழு தலைவர்கள் யாராவது நிச்சயமாக பங்கேற்பார்கள். இப்படி ஒரு நிகழ்வு நடைபெறுகிற போது நம்முடைய முதலமைச்சருடைய அறிக்கை முதல் முதலாக வெளியே வந்தது அவருடையதுதான். இந்திய துணைக்கண்டம் இந்திய நாட்டு அரசாங்கம் தீவிரவாதிகளை ஒடுக்குவதற்கான எல்லா முயற்சிகளுக்கும் தமிழ்நாடும் தமிழ்நாட்டு அரசும் திராவிட முன்னேற்ற கழகமும் துணை நிற்கும் என்ற ஒரு தெளிவான அறிக்கையினை தந்திருக்கின்றார்கள். சில நாட்களுக்கு முன்பு தீவிரவாதிகள் தாக்குதல் நடந்த இரண்டொரு நாட்களில் டெல்லியிலே கூட்டம் நடைபெற்றது. அந்த தாக்குதல் நடைபெற்ற போது நான் ஸ்ரீநகரிலிருந்து கிளம்பி வந்து கொண்டிருந்தேன். என்னை அந்த கூட்டத்தில் தலைவர் கலந்து கொள்ள பணித்ததோடு மட்டுமில்லை, அதில் உரையாற்றுகிற போது இது மாதிரி இக்கட்டான நேரத்தில் அரசாங்கம் எடுக்கிற ஆக்கபூர்வமான நடவடிக்கைகளுக்கு தமிழகம் துணை நிற்கும் என்ற உறுதியினை தாருங்கள் என்று சொன்னார். இதை நான் இப்போது குறிப்பிடுவதற்கு காரணம், சில பேர் இதை ஊன்றி கவனிக்க வேண்டும். டெல்லியிலே இருக்கிற அரசாங்கம் தன்னை எதிர்க்கிற கட்சிகள் உள்ள மாநிலங்களை, தங்கள் ஆட்சிக்கு ஆதரவு தராதவர்களை மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு நடத்துகிற போது அதை எதிர்த்து போர்க்குரல் கொடுக்கிற முதல் குரல் நம்முடைய தளபதியினுடைய குரல் தான். ஆனால் அதே நேரத்தில் நாட்டுக்கு ஒன்று என்று சொல்லுகிற போது எல்லோருக்கும் முன்னால் வந்து இந்த நாட்டை பாதுகாக்க நாங்கள் நிற்போம் என்று சொல்லுவதும் நம்முடைய கழகத் தலைவர் தான். அதனால்தான் கூட்டாட்சி தத்துவத்தின் இணையற்ற பாதுகாவலர் என்ற தலைப்பு எனக்கு தந்திருக்கிற போது இது ரொம்ப பொருத்தம் என்று நான் கருதுகிறேன். நாட்டின் எல்லையிலே போர் மேகங்கள். இன்னும் சரியாக பத்து மாதத்தில் தமிழ்நாட்டில் பொது தேர்தல் நடைபெற இருக்கின்றது. நடைபெற இருக்கின்ற இந்த தேர்தல் என்பது எப்பொழுதும் வந்து போகிற தேர்தல் அல்ல, இது ஒரு தத்துவ போர். தமிழ்நாடு தொடர்ந்து திராவிட மண்ணினுடைய தாக்கத்தின் அதே தொடர்ச்சியிலே இருக்க போகிறதா, அல்லது வேறு எங்கிருந்தோ வந்து நமக்கு ஒவ்வாத கருத்துக்களை சொல்லுகிறவர்கள் யாருடைய துணையாவது எவர் முதுகிலாவது ஏறி இங்கே குழப்பம் ஏற்படுத்த மாட்டோமா என்று அதிகார துணையோடு வருகிறவர்களும் சந்திக்கின்ற தேர்தல். எனவே நான் எதிரே இருக்கிற தமிழ் சமுதாயத்தை சார்ந்த தாய்மார்கள், வீராங்கனைகள், இளைய சமுதாயத்தை சார்ந்த பட்டாளத்து சிப்பாய்கள், கழகத் தோழர்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்வது, இந்த நாடு விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த நேரத்தில் மகாத்மா காந்தி சொன்னார், இளைஞர்கள் யாரும் திருமணம் செய்து கொள்ள வேண்டாம், கல்லூரி சாலைக்கும் பள்ளிகளையும் செல்வதை புறக்கணியுங்கள், விடுதலை பெறுகிறவரை வேறு எந்த பணியும் உங்களுக்கு முக்கியமில்லை என்று சொன்னார். அந்த எல்லைக்கு செல்லவில்லை என்றாலும் கூட சொந்த கடமைகளை பார்க்கின்ற அதே நேரத்தில் நம்முடைய மற்ற நேரங்களெல்லாம் இந்த தேர்தலில் கழகம் மீண்டும் வெற்றி பெற்று ஆட்சி பொறுப்பேற்பதற்கு நாம் அத்தனை பேரும் நம்முடைய பங்கினை ஆற்ற வேண்டும் என்ற உறுதியினை நீங்கள் இன்றைய நிகழ்ச்சியிலே தயவு செய்து எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு மாவட்ட கழக செயலாளராக கழகத்தை வளர்க்கிறார், பாதுகாக்கிறார். ஒரு அமைச்சராக ஒரு அரசாங்கத்திற்கு செய்ய வேண்டிய பணிகளை மிக தெளிவாக சரியாக செய்கிறார். திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது சுமத்தப்படுகின்ற பழிகளுக்கு இவர்கள் ஆன்மீகத்திற்கு எதிரானவர்கள், இவர்கள் மத நம்பிக்கை உடையவர்களை ஏற்றுக்கொள்வதில்லை என்ற பொய்யான குற்றச்சாட்டுகளை புறந்தள்ளுகின்ற அளவிற்கு சீரிய பணிகளை மேற்கொண்டு இந்த ஆட்சிக்கு பெருமை சேர்த்திருக்கிறவர் தம்பி சேகர் பாபு. அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நீங்கள் எப்படி கழகத்தின் தலைவர் கழகத்தை ஒரு கண்ணாகவும் தமிழ்நாட்டு மக்களை இன்னொரு கண்ணாகவும் கொண்டு இந்த இயக்கத்தையும் நாட்டையும் வழிநடத்துகிறாரோ, அதை போல நீங்களும் இந்த தேர்தலிலே உங்களுடைய பணி என்பது தேர்தல் நேரத்தில் அல்ல, இன்றிலிருந்தே நம்முடைய ஆட்சியின் ஐந்தாவது ஆண்டின் முதல் நாள் தொடக்க இன்றிலிருந்தே நம்முடைய பணி அத்தனையும் மக்களை சந்திப்பது, கருத்துக்களை விளக்குவது, மாற்று சிந்தனை கொண்டவர்களை சந்திக்க நேர்கிற போது நம்முடைய வாதங்களின் மூலம் அவர்களுடைய மனதை மாற்றுவது. இவ்வளவு சிறப்பாக இதுவரை எந்த ஆட்சியும் திட்டங்களை நிறைவேற்றியது இல்லை. கோரிக்கைகள் வைத்து மதிக்காத ஆட்சிகள் இருந்தது. ஆனால் கோரிக்கைகளை வைக்க அவசியம் இல்லாமல் யாருக்கு என்ன தேவை என்பதை உணர்ந்து நிறைவேற்றுகின்ற ஒரு முதல்வரின் ஆட்சி இன்றைக்கு தமிழ்நாட்டில். எனக்கு பின்னாலே உரை நிகழ்த்த இருக்கிற மூன்று பேரும் மூன்று வெவ்வேறு தலைப்புகளில் உரையாற்றினாலும் இது அத்தனையும் அவர்கள் நிச்சயமாக தொட்டு பேசுவார்கள், சிலவற்றை விரித்தும் சொல்வார்கள். இந்த ஆட்சியினுடைய சிறப்புகள், செய்திருக்கக்கூடிய சாதனைகள், அதனாலே பயன்பெற்றிருக்கக்கூடியவர்கள் யார் யார் என்றெல்லாம் அவர்கள் பட்டியலிடுவார்கள். என்னுடைய கடமை இன்று கொள்கை வழி நின்று இயக்கம் எப்படி போராடுகிறது என்பதை சொல்ல வேண்டிய பொறுப்போடு நான் இந்த கருத்தரங்கத்தின் முதலில் தொடங்கி வைக்கிற மாதிரி நான் உங்கள் முன்னால் இப்போது உரை நிகழ்த்தி கொண்டிருக்கிறேன். இந்திய துணைக்கண்டத்தினுடைய ஒரு தனிப்பெரும் சிறப்பு, இது ஒரு கூட்டாட்சி தத்துவத்தை கடைபிடிக்கிற நாடு. கூட்டாட்சி தத்துவம் என்றால் என்ன பொருள்? ஒரு நாடு என்று சொன்னால் ஒரு மொழி, ஒரு இனம், ஒரு பண்பாடு, ஒரு மதத்தை சார்ந்தவர்கள் இருக்கக்கூடிய நாடுகள் உண்டு. ஆனால் இந்தியா என்பதை அறிஞர் அண்ணா சொன்னார். தமிழ்நாடு என்ற பெயர் மாற்றத்திற்கு அவர் நாடாளுமன்றத்தில் பேசுகிற போது நாட்டுக்குள்ளேயே நாடா என்ற ஒரு கேள்வி எழுந்தது. அப்போதான் அண்ணா சொன்னார், இந்தியாவே ஒரு நாடு அல்ல, அது ஒரு துணைக்கண்டம்.
காரணம், இங்கே பல மொழி பேசுகிறவர்கள், பல இனங்களை சார்ந்தவர்கள், பல பண்பாடுகள் உண்டு. எல்லோரும் சேர்ந்து வாழ இசைந்து வருகிறோம். நம்மிடையே வேற்றுமைகள் இருக்கலாம். மதத்தால், இனத்தால், மொழியால், பண்பாட்டால், உணவால், உடையால் ஒவ்வொருவரும் மாறுபட்டு இருக்கிறோம். ஆனால் எல்லோரும் சேர்ந்து வாழ ஒன்று சேர்ந்து வருவதைத்தான் வேற்றுமையில் ஒற்றுமை என்ற தத்துவத்தோடு செயல்படுகிற இந்த நாடு. அப்படி செயல்படுகிற போது ஒன்றியத்தில் இருக்கிற அரசு என்பது எல்லாருடைய முதலாளியும் அல்ல, மாநிலங்களுடைய தொகுப்பு தான் இந்தியா என்ற ஒன்றியம். India, that is Bharat, shall be the union of states என்று அரசியல் சட்டத்தின் முதல் வரியிலேயே வரும். இந்தியா என்பது மாநிலங்களின் ஒன்றியம் என்று வரும். அது பற்றி அறிஞர் அண்ணாவிடம் ஒரு முறை கேட்டபொழுது யூனியன் is an onion என்று சொன்னார். விளக்கம் கேட்டார்கள். வெங்காயம் என்பதை ஒவ்வொரு இழையாக பிரித்து கொண்டே வந்தால் கடைசியாக ஒன்றுமே இருக்காது. பல இழைகள் ஒன்று சேர்கிற போது அது ஒரு காயாக, வெங்காயமாக மாறுகிறது என்று சொல்வதைப் போல பல மாநிலங்களுடைய தொகுப்பு தான் இந்திய ஒன்றியமே தவிர அது தனியாக பிறந்து வந்தது அல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் நாம் விடுதலை அடைகிற போது இன்றைய இந்தியா கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் குடியரசாகிற வருகின்ற வரை இந்தியாவினுடைய ஆட்சி மொழி என்பது ஆங்கிலமாகத்தான் இருந்தது, இந்தி என்பது கிடையாது. அரசியல் சட்டம் நிறைவேறுகிற போது நடைபெற்ற விவாதத்தில் இந்தி மட்டுமே தான் ஆட்சி மொழியாக இருக்கும் என்று பலர் முன்மொழிந்த போது, இல்லை ஆங்கிலமே தான் தொடர வேண்டும் என்று வேறு சிலர் வாதிட்ட பொழுது இருதரப்பும் சமமாக வந்த நிலையில் ஒரு கட்டத்தில் ஒற்றை வாக்கு வித்தியாசத்தில் இந்தி இருக்கலாம் என்று முடிவெடுத்த நேரத்தில் இந்தி இந்த நாட்டின் ஆட்சி மொழியாக இருக்கும், ஆங்கிலமும் இணை ஆட்சி மொழியாக இருக்கும். பதினைந்து ஆண்டுகளுக்குள் நாடாளுமன்றம் எந்த சட்டத்தையும் இயற்றாத பட்சத்தில் ஆங்கிலம் என்பது அறவே அகன்று இந்தி மட்டுமே ஆட்சி மொழியாக இருக்கும் என்ற ஒரு பிரிவு அரசியல் சட்டத்தில் உண்டு. இதை உணர்ந்தவர்கள் இந்தியாவின் வேறு எந்த பகுதியிலும் இல்லை. நம்முடைய பிரதமரோ உள்துறை அமைச்சரோ அடிக்கடி சொல்லுவது, நாங்கள் கூட இந்தி பேசாத மாநிலத்திலிருந்து தான் வருகிறோம் என்று சொல்வார்கள். இந்தி பேசாத மாநிலத்திலிருந்து வருகிறவர்களை தவிர அவர்கள் இந்திக்கு துணை போகிறவர்கள். இந்தியை தங்கள் தோளிலும் தலையிலும் சுமந்து கொண்டு அதற்கு மேலாக சமஸ்கிருதத்தை கொண்டு வர வேண்டும் என்று பாடுபடுகிறவர்கள். அரசியல் சட்டத்தின் இந்த ஆபத்தான பிரிவை முதலில் உணர்ந்த ஒரே மாநிலம் தமிழ்நாடு, ஒரே கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். அதனால்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்து மாணவர் போராட்டம் பெரிய அளவிலே வெடித்தது.
களப்பலி முதல் பலி அறுபத்தி நாலிலே கீழப்பழுவூர் சின்னசாமி என்று தொடங்கி அது விரிந்தது. நான் சுருக்கமாகவே சொல்ல விரும்புகிறேன். அறிஞர் அண்ணா அவர்கள் இன்றைக்கு நான் இருக்கிற மாநிலங்களவை பெருமை மிக்க அந்த அவை, அதில் அண்ணா நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தபோது இதை எதிர்த்து பேசியிருக்கிறார். திராவிட நாடு என்பதை விளக்கி பேசியிருக்கிறார். எங்களை நீங்கள் வஞ்சிக்கிறீர்கள் என்பதை எங்கோ சென்னையிலே ஒரு மூலையிலே நின்று பேசவில்லை. டெல்லி பட்டணத்தில் இந்தியை திணிக்கிறவர்களுக்கு முன்னால், வடபுலத்தை ஆதிக்கம் செலுத்துகிறவர்களுக்கு முன்னால் என்று அண்ணா துணிச்சலாக பேசியதன் விளைவு ஆட்சி மொழி சட்டத்திலே திருத்தம் வந்தது. நண்பர்களை தெரிந்து கொள்ளுங்கள், இன்றைக்கு ஆங்கிலமும் ஆட்சி மொழியாக தொடர்கிறது என்பதற்கு காரணம் நம்முடைய பேரியக்கம்தான். இன்று காலை தொலைக்காட்சிகளில் வெளியுறவுத்துறையினுடைய செயலாளர் எல்லையிலே என்ன நடந்தது, நேற்று இரவு ஒரு மணியிலிருந்து ஒன்றரை மணிக்குள்ளாக இருபத்தைந்து நிமிடங்கள் தாக்குதல் நடந்திருக்கிறது. பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் என்று ஒரு பகுதி இருக்கிறது. அறுபத்தைந்து போரின் போது பாகிஸ்தான் கைப்பற்றிய சில பகுதிகளை இன்னும் கைவிடவில்லை. அந்த இடத்திலே முகாமிட்டிருக்கிற தீவிரவாதிகளின் முகாம்களை இந்திய நாட்டினுடைய இராணுவம் சென்று தாக்கி இன்றைக்கு தொண்ணூறு பேர் அவர்களை பலி கொண்டிருக்கிறது என்று பெருமை கொள்கிறோம். அந்த நிலைமையை விளக்கி காலையிலே வெளியுறவு செயலர் தொலைக்காட்சியிலே பேசுகிறார். நான் காத்திருந்து கேட்கிறேன், கடமை எங்களுக்கு இருக்கிறது. நாளைக்கு சிறப்பு நாடாளுமன்ற கூட்டத்தொடர் நடக்கலாம், அல்லது நாடாளுமன்ற கூட்டமே நடக்கிற போது இது குறித்து பேசலாம். எனவே நடந்தது என்ன என்பதை ஊடகத்திலே மற்றவர்கள் சொல்வதற்கு முன்பாக நேரடியாக தெரிந்து கொள்ளலாம் என்று கேட்டால் அவர் இந்தியிலே அதை பற்றி விவரித்துக் கொண்டிருக்கிறார். நீண்ட நேரம் பொறுமையாகவே இருந்தேன். ஆனால் அடுத்து முடிந்த உடனேயே அதையே ஆங்கிலத்திலே அவர் சொல்ல ஆரம்பித்த போதுதான் புரிந்தது, திமுக என்ற இயக்கத்தினுடைய தாக்கம் இன்றைக்கு அவர்களை ஆங்கிலத்திலும் பேச வைத்திருக்கிறது. காரணம் என்ன? இந்தி என்பது இந்த நாட்டில் இருக்கிற பல மொழிகளில் அதுவும் ஒன்று. இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் அந்த மொழி தோன்றி ஒரு முன்னூறு ஆண்டுகளுக்கு உள்ளாகத்தான் ஆகிறது. அதற்கென்று சொந்த எழுத்து வடிவம் கூட கிடையாது. கொஞ்சம் அதிக பேர் பேசுகிறார்கள் என்பதற்காக அதை எங்கள் மீது திணிக்காதீர்கள் என்று சொல்லுகின்ற உரிமை தமிழ்நாட்டை சார்ந்த நமக்கு இருக்கிறது. இந்தி நமக்கு எதிரி அல்ல, வேறு மொழி பேசுகிறவர்கள் நமக்கு வேண்டாதவர்கள் அல்ல. ஆனால் தாய்மொழியை நகர்த்துவதற்கு, அகற்றுவதற்கு, அதற்கு மாற்றாக இன்னொன்று வறுமையானால் அது எதுவாக இருந்தாலும் எதிர்த்து நின்று போராடுகிற கடமை நமக்கு உண்டு.
அது அண்ணா தொடங்கி கலைஞர் வழியாக தொடர்ந்து வீறு கொண்டு இருந்தது. இன்றைய கழகத்தினுடைய தலைவர் தளபதி மூலமாக இன்னும் வேகமாக அது அவர்கள் அஞ்சுகின்ற அளவிற்கு சென்று கொண்டிருக்கின்றது. தமிழ்நாட்டிலே எழும்புகின்ற குரலும் எடுக்கின்ற முயற்சிகளும் தான் இந்தியாவிற்கு வழிகாட்டியாக இருக்கின்றன. எங்களிடம் டெல்லியிலே சந்திக்கின்ற வேறு மாநிலங்களை சார்ந்த பல்வேறு கட்சிகளை தலைவர்கள் சொல்வார்கள், எங்களுக்கு உங்களுக்கு கிடைத்ததை போல ஸ்டாலினை போல ஒரு தலைவர் வேண்டும் என்று சொல்கிறார்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.